வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீற்று அணிபவருக்கு மேவ வராதே வினை. சிங்காரவேலனுக்கு அரோகரா. என் தங்கமே, துரோகத்தின் உச்சத்தை பார்த்துவிட்ட என் தங்கத்திற்கு வாழ்க்கையில் ஒரு உண்மையான உறவு உன்னை தேடி வரப்போகின்றது. இன்று உன் முருகன் என்னை நீ அலட்சியம் செய்யாமல் உன்னை தேடி வரக்கூடிய இந்த உறவை நீ உன்னோடு உன் வாழ்க்கை முழுமைக்குமாக அழைத்துச் செல்ல வேண்டும். நல்லதை எல்லாம் தொலைத்துவிட்டு தீமைகளை எல்லாம் நம் அருகில் சேர்த்து கொண்டிருக்கின்றோம் என்றால் நிச்சயமாக இதையெல்லாம் கடந்து நாம் வாழ வேண்டும். இதையெல்லாம் தாண்டி இந்த வாழ்க்கையை நாம் சர்வ நிச்சயமாக வாழ்ந்து காட்ட வேண்டும். என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி நீ எதையும் எண்ணி வருந்தி கொண்டிருக்காமல் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் சரியாக புரிந்து கொண்டால் அது உனக்கான மாற்றங்களை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். இந்த சிங்காரவேலன் உன்னோடு இருக்கும் நேரம் என் தங்கம் போலிகளை உன் வாழ்க்கையில் நான் இருக்க வைத்து விடுவேனா? போலியான முகங்களை நான் உன் வாழ்க்கையில் நிரந்தரமாக்கி விடுவேனா? துரோகம் செய்கின்றவன் அந்த துரோகத்தால் அழிந்து போகின்ற நேரம் வெகு தொலைவில் இல்லை. எந்த ஒரு விஷயத்தை முன்னெடுத்து வைத்து உனக்கு துரோகத்தை இவர்கள் இணைக்கின்றார்களோ அந்த விஷயமே நாளை அவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை கொடுக்கும். துரோகம் அதிகமாக இவர்களை வாழ வைக்காமல் அழித்துவிடும். எதையுமே எளிதால் செய்துவிட முடியலாம் என்று நினைத்துவிட்டால் அது நிச்சயமாக ஒருபோதும் இந்த வாழ்க்கையில் நடக்காது. இந்த சிங்காரவேலன் ஒருபோதும் அதற்கு அனுமதி கொடுக்க மாட்டேன். என் தங்கமே, இந்த சிங்காரவேலன் உனக்கு சொல்கின்ற ஒரு விஷயத்தை உன் மனதில் பதிய வைத்துக்கொள். பிறர் செய்கின்ற விஷயத்தில் எந்த ஒரு விஷயம் உனக்கு பிடிக்கவில்லையோ அந்த விஷயத்தை ஒருபோதும் நீ மற்றவர்களுக்கு செய்து விடாதே. இதனை புரிந்து கொண்டு இந்த பொழுதை கடந்து வர வேண்டும். அழகானவர்களை பிடிக்கிறது என்பதனை விட பிடித்தவர்கள்தான் நம் கண்களுக்கு அழகாக தெரிகின்றார்கள் என்பதுதான் உண்மையும் கூட. என் தங்கமே, எல்லோருமே உன்னை பார்த்து சொல்கின்ற ஒரு விஷயம் என்ன? அவர்கள் கேட்ட உதவியை நீ செய்துவிட்டால் மறுகணமே அவர்கள் சொல்வது என்ன தெரியுமா? உன் நல்ல மனசுக்கு நீ நன்றாக இருப்பாய் என்று. ஆனால் உனக்கு தான் தானே தெரியும், நாம் இந்த அளவில் நாசமாய் போய் நிற்பதற்கு காரணமே நம்முடைய இந்த நல்ல மனதுதான் என்று.
யார் என்ன கேட்டாலும் ஓடிச் சென்றதும், யாருக்கும் என்ன தேவை என்றாலும் எடுத்து கொடுத்ததும் இன்று நம்மை நாசமாக்கி நிறுத்தி வைத்திருக்கின்றது என்று. உண்மையில் நீ செய்தது தவறு கிடையாது. நீ நாசமாகி விட விட்டாய் என்று நினைப்பதும் உண்மை கிடையாது. ஆனால் இதில் சூட்சமம் என்ன தெரியுமா? நாம் யாருக்கு உதவி செய்கின்றோம், எதற்கு செய்கின்றோம் என்பதனை தெரிந்து நீ செய்திருக்க வேண்டும். உதவிகளை வார்த்தைகளால் பயன்படுத்தி உன்னை ஏமாற்றியவர்களுக்கு நீ செய்ததுதான் இங்கு மிகப்பெரிய பிரச்சனைக்கு காரணம். இதையெல்லாம் என்னவென்று உணர்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு தருவதை எல்லாம் என்னவென்று புரிந்து நிச்சயமாக என் தங்கம் உனக்கானதாக மாற்றிக்கொள்ள நீ தயாராக இருந்துவிடு என் தங்கமே. வாழ்க்கை என்றுமே உனக்கான நம்பிக்கையை உனக்கு கொடுக்கும் நேரம் வரும்பொழுதுதான் மிகப்பெரிய கஷ்டம் ஒன்றை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும். மிகப்பெரிய துன்பத்தை உன் கண் முன்னால் காண்பிக்கும். ஆனால் அந்த நேரம் துவண்டு போய் விட்டாயானால் அதன் பிறகு உன்னால் எழுந்து விடவே முடியாது. அந்த நேரம் என் தங்கம் இதை விட்டு விடாமல் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை நீ சரியாக பெற்றுக்கொள்ளும் பொழுதுதான் உனக்கான நன்மைகள் பின்னால் வந்து கொண்டிருப்பதை உன்னால் நிச்சயமாக தெரிந்து கொள்ள முடியும். உனக்கான நல்ல விஷயங்கள் உன்னை தொடர்ந்து வருவதை நிச்சயமாக உன்னால் என்னவென்று புரிந்து கொள்ள முடியும். அத்தனையும் கடந்த ஒரு விஷயம் உன்னை இந்த வாழ்க்கையில் உறுதிப்படுத்த வேண்டி வருகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இதனை தெரிந்து உணர்ந்து நீ நடந்து கொள். இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கை மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதில் உனக்கு எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். உனக்கே உனக்கான உண்மைகள் எல்லாம் வெளிவரக்கூடிய நேரம் உனக்கு வந்துவிட்டது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எவர் மீதும் கோபப்படாதே, எவர் மீதும் தீராத வெறுப்பு வைக்காதே. அவர்கள் தந்த அவமானங்களை கடந்து வந்த பிறகு கோபம் கொள்வதற்கும் நீ அவர்களை வெறுப்பதற்கும் அவர்கள் தகுதியற்றவர்களாக மாறிவிடுகின்றார்கள் என்பதனை நீ ஒருபோதும் மறந்துவிடாதே. வழி கடந்தும் வாழ பழகு. நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் போலிகள் உன்னை விட்டு விலகி உண்மைகள் உன்னை தேடி வரும். எப்பொழுதுமே நமக்காக வாழ்கின்றவர்கள் மிகவும் குறைவு. மற்றவர்களுக்காக நாம் வாழ்வதும் இங்கு குறைவுதான் என்பது போலத்தான் நீயும் நடந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு சிந்தனைகளையும் நீ அதிகமாக உனக்குள் வைத்து கொள்ளாதே. தேவையற்ற எண்ணங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்களை கூட தடுத்து நிறுத்திவிடும், உன்னை மேலும் துன்பப்படுத்திவிடும் என்பதனை புரிந்து கொள். ஒரு துரோகம் உன்னை அடுத்தபடி நடக்க விடாமல் செய்தது உன்னை கீழே தள்ளி வேதனைப்படுத்தியது. மேலும் உனக்குள் மிகுந்த வேதனைகளை கொடுத்தது. என்ன இது வாழ்க்கை, நம்மால் இனி வாழவே முடியாது என்கின்ற அளவிற்கு உனக்கு மிகப்பெரிய துன்பங்களை எல்லாம் காண்பித்து கொடுத்தது. அதையும் தாண்டி இப்பொழுது நீ என் முன்னால் நிற்கின்ற இந்த நேரம் இந்த விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக கடந்து நீ வாழ வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமான உண்மையாகும். எல்லாவற்றையும் தாண்டி நீ இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை உணர வேண்டும். இன்னொருவர் உன்னை காயப்படுத்த முடியும் என்றால் அது உன் வாழ்க்கை இல்லை, அது அவர்களினுடைய வாழ்க்கை அல்லவா? இது உனக்கான வாழ்க்கை. நீ மட்டும்தான் அதற்கான நியதிகளை விதிக்க வேண்டும். இதில் என்ன செய்ய வேண்டும், ஏது செய்ய வேண்டும் என்பதனை நீ மட்டும்தான் முடிவு செய்ய வேண்டும். அதனால் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக தெரிந்து கொண்டு உன்னை என்ன தேடி வருகிறது என்பதனை நீ நிச்சயம் தெரிந்து கொண்டால் அது போதும். இனி என்ன நடந்தாலும் உன்னை இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக சந்தோஷப்படுத்த வேண்டியது என்னுடைய பொறுப்பு என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து இந்த சிங்காரவேலன் உன் வாழ்க்கையில் நடத்துவதை என்னவென்று தெரிந்து நீ பெருமகிழ்ச்சியோடு இருக்க பழகு. எந்த இடத்திலும் துவண்டு விடாதே. எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையை நீ விட்டு விடாதே. சட்டென்று ஒரு நொடியில் எல்லாம் மாறிவிடுவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் என்பதனை நீ புரிந்து கொள். உன் முருகன் சிங்காரவேலன் உன்னோடு இருந்து உன் வெற்றியை உறுதி செய்யும் செய்கின்றேன். இந்த வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து வருகின்ற துரோகங்களை நான் வேரறுக்கின்றேன். உண்மையானவர்களை நீ எப்படி அடையாளம் காண வேண்டும் தெரியுமா? உன்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுப்பவர்களும் கஷ்டம் என்ற ஒன்று வரும்பொழுது ஓடி வந்து உனக்கு உதவி செய்கின்றவர்களும் நிச்சயமாக எந்த நிலையில் இருந்தாலும் உன்னை விட்டு விலகாமலும் இருப்பார்கள். இவர்கள்தான் உண்மையானவர்கள். துன்பம் என்றவுடன் ஓடிவிடுவதும் உனக்கு நல்லது நடந்தால் மட்டும் உன்னை தேடி வருவதுமாக இருப்பவர்கள் எல்லாம் உண்மையானவர்கள் அல்ல என்பதனை முதலில் புரிந்து கொள். இனியாவது துரோகத்தின் பிடியில் சிக்கிவிடாமல் நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்ள பழகு. உன்னை சூழ்ந்து வருகின்ற நன்மைகள் என்னவென்று நீ உணரத் தொடங்கு. உன்னை சுற்றி என்ன நடக்கும் என்பதனை உன் முருகன் நான் உனக்கு ஒவ்வொரு முறையும் தெரியப்படுத்துவேன். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நான் நிச்சயமாக உனக்கு தெரியப்படுத்தி விடுவேன் என்பதனை நீ புரிந்து கொள். என்ன நடந்தாலுமே நாம் இந்த வாழ்க்கையில் நமக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் நிறைவாக பெற வேண்டும். எந்த இடத்திலும் எதையும் விட்டுவிட்டு அதன் பின்னால் வருந்தி நிற்க கூடாது. எந்த சூழ்நிலையையும் தொலைத்து விட்ட பிறகு நீ வேதனைப்படக்கூடாது. நடப்பது இனி எப்பொழுதும் உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பது உன்னுடைய நினைவில் இருந்து கொண்டே இருக்கட்டும். இனி எந்த நேரமும் உனக்கான நல்ல நேரம்தான் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்வாய். என்றும் என்றென்றும் நான் உன்னை தொடர்ந்து வருவது உன்னுடைய மனதிற்குள் நீங்காமல் நினைவில் நின்று கொண்டிருக்கட்டும். சிங்காரவேலனுக்கு அரோகரா.